Vijay வந்தால் இவங்க நூறுரூவா கொடுத்தா அவர் இரநூறுவா கொடுக்கணும், இவங்க ஆயிரம் கொடுத்தா ரெண்டாயிரம் கொடுக்கணும். அலைஞ்சாங்கன்னா கோட்ரு வேணும், பிரியாணி வேணும். தமிழ்நாட்டுக்கு வர்றதா இருந்தால் அவர் ஐம்பது சீட்டு அறுபது சீட்டு பிடிக்கிறதா இருந்தால் காசு தந்தாத்தான் அங்கே பிடிக்க முடியும், இல்லைன்னா பிடிக்க முடியாது. காசு இல்லாமல் நான் எலெக்ஷனுக்கு வந்து நீ சும்மா டெபாசிட் கூட இருக்க முடியாது, வாங்க முடியாது.
இப்போ அதிமுக திமுக ரெண்டு கூடயும் கூட்டணி இல்லை, தனித்து பெரும்பான்மை இப்போ நிற்பேன் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ஆ விஜயகாந்த் கூட தனியாக நிற்கிறேன் நிற்கிறேன்னு சொன்னாப்புல நிற்கல. ஆறு ஏழு ரெண்டு தான் இதை பிடிச்சா அப்படி இருபத்தாறு சீட்டு நாற்பது சீட்டு வாங்கினார். இப்போ நேற்று பேப்பரில் பார்த்தா எண்பது சீட்டு வேணும்ன்றாரு. இன்னைக்கு கூட்டணி எதுக்குமே இல்லை, ஏடிஎம்கேலையும் இல்லை டிஎம்கேலையும் இல்லை அப்படிங்கிற. அப்படி தனியாக ஒரு ஆள் வந்தால் எப்படி செய்வாங்க? முன்னு முன்னு ஆள் இருக்காங்களா சொல்லுங்கள்? எடுத்துன்னு கவுக்க முடியுமா? தமிழ்நாட்டில் பொதுவாக காசு தான் மெயின். அவங்க அஞ்சு வருஷத்துக்கு என்ன செய்கிறாங்களோ அது தெரியாது. ஆ பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன் வருது, இந்த இப்போ கிராம பஞ்சாயத்து எலெக்ஷன் வருது, இப்போ இன்னும் மூணு மாதம் இருக்குது. எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, எம்பி எலெக்ஷன் வருது. எத்தனை எலெக்ஷன் வந்தாலும் காசு இருந்தால் தான் இங்கே பட்டிக்காடு கிராமங்களில் ஜெயிக்க முடியும். ஆ ஆமாம், பணம் இல்லாதவங்க எலெக்ஷனில் நிற்கிறது அர்த்தமே இல்லை. என்ன பேச்சு பேசினாலும் வலுவலுன்னு பேசினாலும் சரி, சொறி சொறியாக பேசினாலும் கா காசு.
கண்டிப்பாக விஜய்ன்றதை வந்து ஒரு ஆக்டராக நாங்கள் பார்க்கல. என்னன்னா நாங்கள்லாம் வந்து இப்போ புதுமையை விரும்ப ஆரம்பிச்சிட்டோம். கண்டிப்பாக வந்து எங்களுக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு அரசியல்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத வந்து அன்னை வந்தால் தான் தெரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறோம். அவரை நடிகராக அந்த மாதிரிலாம் நாங்கள் பார்க்கல. அவர் கட்சிக்கு கண்டிப்பாக வரணும், அரசியலில் ஒரு புதுசாக ஒரு மாற்றம் கொண்டு வரணும். மெயினாக வந்து மது ஒழிப்பு அதை கொண்டு வரணும். அதை கொண்டு வரணும்னு ரொம்ப எதிர்பார்க்குறோம். ப்ளஸ் வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து அவர் மூலியமாக ஏதாவது கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி, ப்ளஸ் தொழில் வேலை வாய்ப்பு இது மாதிரி ஏதாவது அன்னை மூலியமாக கிடைக்குன்னு ரொம்ப எதிர்பார்க்குறோம். அதிமுக திமுக இதிலெல்லாம் நிறையா எதிர்பார்த்து நிறையா ஓட்டு போட்டாச்சு. இது வரைக்கும் அது எதுவும் நடக்கலை. ரோடு போடுறதும் லைட்டு மாட்டுறது இது மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். அண்ணன்ட்ட நிறைய மாற்றம் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அண்ணன் வரணும்னு எதிர்பார்க்குறோம். நாங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம் அண்ணனுக்கு.
இப்போ தனித்து நின்றா வந்து வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது மக்களோட, தமிழ்நாட்டோட மக்களை பொறுத்தளவையும் பணம் கொடுத்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். பணம் ஒரு முக்கியத்துவமாயிருச்சு தமிழ்நாட்டை பொறுத்தளவையும். இந்தியாவிலே தமிழ்நாடு வந்து பணம் கொடுத்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். விஜய்க்கு வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் ஓட்டு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆனால் பணம் கொடுக்கணும் கண்டிப்பாக. அப்படி எம்எல்ஏ ஜெயிக்கணும்னா ஒரு முப்பத்தாறு முப்பத்தஞ்சு சீட்டு பிடிக்கிறதுக்கு கன்ஃபார்மாக பிடிப்பார். அதில் எந்த ஒரு மாற்ற கருத்து இல்லை.
முதல்வராக வாய்ப்பு உண்டானா?
முதல்வரான வாய்ப்பு பணம் தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை. நான் முதையும் சொல்லிட்டு இப்பயும் சொல்கிறேன், பணம் ஒரு முக்கியத்துவம். தமிழ்நாட்டு மக்கள் மனசை யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. எம்ஜிஆர் காலம் மாதிரி இப்போ கிடையாது. பணம் வந்து ஒரு முக்கியத்துவம். அடித்து அடித்து சொல்கிறேன், பணம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு கூடியக்கூடியது பணம் தான்.
பணம் இல்லாமல் ஜெயிக்க முடியாது.
பணம் இல்லாமல் ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. அது கடவுளே சிவனே வந்து நின்றாலும் அது ஜெயிக்க வாய்ப்பு கிடையாது. பணம் தான் ஒரு முக்கியத்துவம். தமிழ்நாட்டோட சாவக்கேடுது, அவ்வளோதான்.
இல்லை, தனிச்சு நின்னா வாய்ப்பு இல்லை. யாராவது கூட்டணி கூட்டணியாக சேர்ந்தால் தான் நிற்க முடியும், ஜெயிக்க முடியும்.
இப்போ அவர் தனியாக நிற்கிறேன்றாருமா, அவர் வந்து
தனியாக நின்னா விஜயகாந்த் மாதிரி தோற்க வேண்டியதான். விஜயகாந்த் ஒரு நின்று தனிச்சு நின்று என்ன ஜெயிச்சுப்புட்டாரு? ஜெயித்தாலும் அவங்கள அமுக்கி விட்டாங்கல்ல தனிச்சு நின்னதுனால. அவர் ஜெயித்தாலும் கூட அவருக்கு ஓட்டு விழுந்துச்சு. ஓட்டு விழுந்தாலும் அவரை நிமிர விடல. அது மாதிரி நிமிர விட மாட்டாங்க. அதனால் யார் கூடனாலும் கூட்டம் வச்சா கூட்டணி இருந்தால் தான்
கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க விஜய் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. கூட்டணி வந்து அதிமுக கூட தான் இருக்கணும், திமுக கூட தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கூட்டணி கண்டிப்பாக இருக்கணும். அதை மீறி வந்து ஜெயிச்சாருன்னா அது வந்து ஆச்சரியப்படுற விஷயந்தான். ஆனால் கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. நிற்கிற தொகுதியில் வந்து அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அதுபோல் ஒரு ஃபெமிலியான ஆளுங்க யாராவது நிற்கிறாங்கன்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த கட்சி தாவி இந்த கட்சியிலேருந்து விஜய் கட்சிக்கு வர்றவங்க அப்படி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு வாக்கு வங்கி வேணால் ஏறலாம், ஆனால் ஜெயிக்க வாய்ப்பு, முதலமைச்சராகிற வாய்ப்புங்கிறது கம்மி தான். அதை மீறி ஜெயிச்சாருன்னா அது ஆச்சரியம்தான்.
சப்போஸ் அவர் வந்து எத்தனை சதவீத வாக்குகள் வாங்க வாய்ப்பு இருக்குன்னு?
சதவீதம்னு சொன்னால் டபுள் டிஜிட்டில் வாங்க வாய்ப்பு இருக்குது, சிங்கிள் டிஜிட்டில் வாங்க வாய்ப்பு இல்லை. ஆனால் நாம் தமிழரை விட கூட வாங்க அதிக வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். வேறு பெரிய கட்சிகள் கூட வந்து எதிர்த்து நின்று அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். கண்டிப்பாக யார் கூட கூட்டணி வைக்கணும். வைக்கிற கூட்டணி வந்து கரெக்டாக இருக்கணும். அது வந்து ஏனோதானோன்னு இருக்கக்கூடாது. அதுபோல் இந்த கற்பனை கதை உள்ளே நுழைஞ்சிட்டா வெளியே வரக்கூடாது, அதுலேயே தான் இருக்கணும். கொள்கை வந்து மாறாமல் அதே கூட்டணியோட தொடரணும். சும்மா வந்து வெளி வெளி தோற்றத்துக்காக கற்பனை உலகத்தில் இருக்கிற மாதிரியே வந்து பேச்சு திறமையில் மட்டும் அதில் போயிடக்கூடாது. ப்ராக்டிக்கலாக யோசித்து கூட்டணி அமைச்சு அதை வந்து நடைமுறைப்படுத்தணும். அதுதான். இல்லாமல் ஜெயிக்க முடியாது கண்டிப்பாக, கூட்டணி இல்லாமல்.
இப்போது திமுக ஆட்சிக்கு வந்திருக்குது. திமுக ஆட்சிக்கு அப்புறன்ற போது stalin நிற்கிறாப்புல. stalin உக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உதயநிதி வருவாப்புல. உதயநிதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உதயநிதியோட பையன் வருவாங்க. அப்படியே வம்சவழி வம்சமாக அவங்கவே ஒருத்தரே ஆட்சிக்கு ஆட்சிக்கு வர்றதை விட புதுசாக ஒருத்தவங்க வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரட்டுமே. அதனால் கண்டிப்பாக விஜய் வரணும். வந்தாருன்னா ஏதாவது ஒரு மாற்றம் வரும்.
ஸோ தனித்து போட்டியிட்டா முதல்வர் வாய்ப்பு இருக்காங்க.
கண்டிப்பாக இருக்குது. இப்போ வந்து கூட்டணியில் சேர்ந்து அவர் வந்து படம் நடிக்க கிடையாது இல்லைங்களா? தனியாக தானே அவர் படம் நடிச்சிட்டு வந்தார். தனியாக படம் நடிச்சிட்டு வரையிலே அவ்வளோ ரசிகர்கள் வரும்போது கண்டிப்பாக தனித்து நின்னாருன்னு அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
வந்து இப்போதைக்கு டிஎம் கூட கூட்டணியில் ஏடிஎம் கூட கூட்டணியில் தனிச்சு வரேன்றாரு. இப்போ நானே இருக்கேன்னா நான் வந்து ஏடி டிஎம்குள்ளே இருக்கேன். என் மொபைலில் ஏடிஎம்க்கு போயிருக்கேன்னு ஏடிஎம்க்கு ஓட்டு போயிடுவேன். என்னோடய மகனோட ஓட்டு வந்து விஜய் குழுக்கும். அதே அந்த தவிர தனி தனிச்சு இந்த வட்டம் வந்து ஒரு இருபது பர்சன்ட் தான் தனிச்சு ஓட்டு வாங்க முடியும். முழுசாக வந்து ஓட்டு பிடிக்கிறது இந்த வருஷம் கஷ்டம்.
ஒரு இருபது பர்சன்ட் ஒரு மாவட்டத்தில் வந்து வாலண்டியர் ஓட்டு பூரா வரும். இளைஞர்கள் ஓட்டு நம்பி நம்பலாம். முதியோர் ஓட்டு வந்து யாருமே நம்பி போட முடியாது, போட மாட்டாங்க. அதே நடக்கும்.
இல்லை, முதியோர் ஓட்டு போட மாட்டாங்கன்னா என்ன காரணத்துக்காக முதியோர் ஓட்டு போட மாட்டாங்க?
அது பழசுலேருந்து இப்போ ஏடிஎம்கே டிஎம்கேன்னு இருக்காங்கல்ல, நான் தமிழர், அந்த ஓட்டு த தனிச்சு விஜய்க்கு போயிடும். அப்புறம் மற்ற DMK ஓட்டோ ஏ ஏடிஎம்கே ஓட்டோ வந்து அங்கே டி விஜய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் காரணம். வாலண்டியர் ஓட்டு கண்டிப்பாக வந்து இப்போ என் மகன் நான் இருக்கேன், நான் டிஎம்கேல இருக்கேன், என் பொம்பளை டிஎம்கேல இருக்கான்னா என் மகன் வந்து விஜய்க்கு போயிடுறேன். இதே வந்து மாறும். மற்ற புதுசாலாம் மாறுறதுக்கு காரணமே இல்லை. இதான் நடக்கும்.
அப்போ இப்போ தனிச்சு போட்டிட்டா இப்போ வர தேர்தலில் முதல்வர் ஆக வாய்ப்பு இருக்குங்களா?
தனிச்சு போட்டிட்டால் முதல்வர் வர வாய்ப்பு இல்லை. ஓட்டை பிரிக்கலாம், ஓட்டை வேணால் ஓட்டு பிரியும், அதான் செய்ய முடியும்.
தனித்து நிற்கிறது நல்லது தான், அவருக்கு நல்லது தான். ஆனால் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, முதல்வராக வாய்ப்பு கம்மி. இருபது சதவீத ஓட்டு வாங்க வாய்ப்பு உள்ளது. இதோட மக்களோட கருத்து தான், என்னோட கருத்து இல்லை, மக்களோட கருத்து. ஏன்னா நம்ம ஆட்டோ ஓட்டுறோம், ஆட்டோவில் வர்றவங்க பேசுகிறத வச்சு நம்ம சொல்கிறோம் அவங்ககிட்ட. எத்தனை தொகுதி தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்றைக்கி பணம் தான் வாழ்க்கையாயிருச்சு. பணம் கொடுத்தா தான் ஓட்டுன்ற நிலைமையை மாற்றிட்டாங்க. அப்போ பணம் செலவு பண்ணால் ஜெயிக்கலாம்ன்ற நிலைமை வந்துருச்சு. நான் சொல்லலை, இதை மக்களோட கருத்து.
vijay வர்றது எங்கள் எல்லாத்துக்கும் சந்தோஷந்தேன். இப்போ கட்சியில் இருக்க அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அஞ்சு வருஷம் ஆட்சி ஆள்றதுக்கு எங்களுக்கு சந்தோஷந்தான். நாங்கள் அவர் ஓட்டுக்கு ஓட்டு போடுறோம்.
சரிம்மா, இப்போ வந்துமா ஒரு திமுக கூடயும் கூட்டணி இல்லை, அதிமுக கூடயும் கூட்டணி இல்லை, தனித்து நிற்பேன் அப்படின்னு இருக்காருமா.
ஆ ம் ஆ
தனித்துனா முதல்வர் ஆக வாய்ப்பு உண்டா? நீங்களா அவருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா?
சப்போர்ட் பண்ணுறோம். அவர் வர்றதுக்கு நாங்கள் ஒரு வா வாய்ப்பு கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுறோம்.
ம்.
பணம் இருந்தால் தான் முதல்வருக்கு ஓட்டு வாங்க முடியும், எல்லாமே செய்ய முடியும். பணம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. DMK கூடயும் கூட்டு இல்லை, ஏடிஎம் கூடயும் கூட்டு இல்லை, எந்த கட்சி கூட கூட்டு இல்லைன்னா நாலு பர்சன்ட் ஓட்டு வாங்கலாம், அவ்வளோதான் வாங்க முடியும். அதுக்கு மேலே வாங்க முடியாது.
இப்போ முதல்வராக வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்காங்க.
வாய்ப்பு சான்ஸே கிடையாது. முதல்வரும் சான்ஸே கிடையாது.
சரி, எத்தனை எத்தனை தொகுதியில் வ வெற்றி பெற வாய்ப்பு இருக்குண்ணா? சப்போஸ் அவங்க கட்சியிலேருந்து தனித்துனா
தனித்தீங்கன்னா அவர் ஜெயிக்கிறதே கஷ்டம்தான்,
தனித்துனா அவர் ஜெயிக்கிறதே கஷ்டம்.
அவர் ஜெயிக்கிறதே கஷ்டம்தான். தனிச்சுனா முடியவே முடியாது.
எதனால, என்ன காரணத்தினால தனிச்சுனா ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
காரணம் இல்லை, அவர் என்ன நடிச்சுட்டு வந்தவர், அவர் என்ன நாட்டுக்கு தியாகம் செஞ்சார்? அவருக்கு போய் ஓட்டு போடுறதுக்கு நாட்டுக்கு என்ன தியாகம் செஞ்சார்? யாருக்குமே தியாகம் செய்யலை. ஒரு நாட்டுக்காண்டி தியாகம் செய்ய கிடையாதுல்ல. அவர் ஒரு நடிகர், அரசியலுக்கு வர்றாரு, அவ்வளோதான். அப்படியே சினிமா பார்த்தெல்லாம் ஓட்டு போட்டால் நாடு ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போயிடும். ஓட்டு விழுகும், விழுகுன்னா நான் ஒரு நாலு பர்சன்ட் வயசு அந்த இள இளைஞர்கள் வந்து ஒரு நாலு பர்சன்ட் அந்த ரசிகர்கள் போடுவாங்க. பெரியவர்கள் வாங்க ஓட்டு வாங்குறதுலாம் அவ்வளோ சந்தேகம்.
பெரியவங்க எதுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
போகலாம், யார் வந்தாலும் அதுதான் சொல்ல போகிறாங்க. ஆயிரரூவா தரேன்பாங்க, ரெண்டாயிரரூவா தரேன்பாங்க, அவ்வளோதான். அதோட முடிஞ்சிச்சு அரசியல். அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. இவரே வந்தாலும் பணம் இல்லைன்னா மாவட்ட செயலர் நாளைக்கு இவர் கட்சியை விட்டு போயிடுவார் வேறு கட்சிக்கு. இவர் பணம் செலவு வச்சிருவாரா? இவரே வந்தாலும் அதே நடக்கும். இல்லாட்டி இவரை பிடிங்கி விட்டு அவர் போயிடுவாங்க.
இப்போ பணம் இருந்தால் தான் இது பண்ண முடியும்.
பணம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
பணம் கொடுத்தா தான் வாக்குகள் வாங்கணும்.
பணம் எங்கேயுமே பணம் தான். போஸ்ட் ஓட்டணும்னாலும் பணம் தானே. அவர் மாவட்ட செயலர் இருக்க மாட்டார் அவர்கிட்ட ஒரு எலெக்ஷனுக்கு மேலே. அதான உண்மை.
பணம் கொடுக்காட்டி இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க.
எந்த மாவட்ட செயலர் இருக்க மாட்டார். விஜயகாந்த் அரசியலுக்கு வந்து விஜயகாந்த் கூட எங்க மக்கள் செல்வாக்கு அவர்கிட்டே அவரே மா வே வேகலை. அவர் என்ன ஒரு விஜயகாந்தாவது நல்லது செஞ்சார் நிறையா, அவர்னாலே முடியல. அவர் மாவட்ட அவர் கூடயே நின்று எம்எல்ஏ ஜெயிச்சு போகிற எம்எல்ஏ பிடிங்கிட்டு போகலையா? பிடிங்கிட்டு போனாங்கல்ல, அதுதான் கதை. கடைசியில் இவரே ஜெயிச்சு ஒரு பத்து எம்எல்ஏ ஜெயிச்சா கூட இவர்கிட்ட இருக்கிற நாலு எம்எல்ஏ இருக்குமா அப்படின்றது சந்தேகம். பணம் தான். பணம் இல்லைன்னா எங்கே அரசு நடத்த முடியாது.
அவர் வருவார், ஜெயிப்பார்.
ம். கண்டிப்பாக ஆ கண்டிப்பாக அவர்
உங்களோட ஆதரவு அவருக்கு தெரியுமா?
க ஆதரவு நாங்கள் கொடுப்போம்.
வருவார், ஜெயிப்பாருங்க. போதையை ஒழிச்ச போதை இதை ஒழிச்சாருன்னா அவர் கண்டிப்பாக வருவார்.
ஏதாவது வச்சாங்கன்னா போதே.
போதை, கஞ்சா,
ஆ
ம்.
ஆ மது, அதை ஒ ஒழிச்சாருன்னா வருவார்.
ம்
இளைஞர்கள் பூரா அதனால தானே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க கஞ்சானால்.
சரி சரிங்க.
அந்த கஞ்சா ஒழிச்சாருன்னா கண்டிப்பாக அவர் வருவார்.
முதலமைச்சராகிற வாய்ப்பும் எல்லாம் மக்கள் மண் மன மக்கள்கிட்ட தான் இருக்குது எல்லா விஷயமே. மக்களாக பார்த்து நின்று முன்னுக்கு நின்னா மனசு வச்சா அது கட்டாயம் நடக்கும்.
சரி, உங்களோடது நீங்கள் எப்படிம்மா ஆதரவு கொடுப்பீங்களா?
எங்களோட ஓட்டெல்லாம் விஜய்க்கு தான். என்னட்ட ஏன் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஆதரவு கொடுப்போம் நாங்கள்.
ஆதரவு கொடுப்பீங்களாம்மா? சரி.
அதாவது ஓட்டுன்றது உங்களுடைய ஒவ்வொருடைய விரலில் தான் இருக்குது. உங்களுக்கு எது நல்லது தெரியுமோ அதை செய்யுங்க. இது வரைக்கும் ஆட்சிகள் எப்படி நடந்துக்கிறதுன்றது உங்களுக்கு தெரியும். எல்லாருமே ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் வர்றாங்கன்னா அவங்களுக்கு ஆதரிக்கணும். உங்களுக்கு தெரியாத எதுவும் இல்லை. இது வரைக்கும் எப்படி நடந்துச்சு, இனிமேல் எப்படி நடக்கணும், அது வந்து உங்களுடைய ஒவ்வொருடைய விரலில் தான் அது இருக்குது. நீங்கள் எது செஞ்சாலும் நல்லபடியாக செய்யுங்க. என் தமிழ் மக்களே, என் உயிர் மக்களே.